வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா குருநாதர் அருணாபெருமான் தொடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரிய தத்து வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி ஆறு கமலத்தே குலாவும் என துவங்கும் வயலூர் தலத்து திருப்பூருக்கான பாராயணமும் பொருள்வழக்கமும் பழனியாண்டான் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம் ஒரு ஆச்சரணம். இந்த பாடல் முருகா விலை மாதர் மயக்கில் இடர்படாமல் அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். மாதர் மீது உள்ள மயக்கு அற பாடப்பெற்ற பாடல். தனன தான தான தனதன தனன தான தான தனதன தனன தான தான தனதன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். கமலத்தே குலாவும் அறிவையை நிகர் பொன் கோல மாதர் மருடர் காம் கலக காம நூலை முழுது உணர் இளைஞர்கள் கலவை காசை கூற வளர் பரிமள கற்பூர தூம கணதன கலகத்தாலும் வானின் அசையும் மின்னிடையாலும் விமல ஜோதி ரூப இமகர பதனத்தாலும் நாத முதலிய விரவுற்று ஆறு கால்கள் சுழல் இருள் குழலாலும் வெயில் எப்போதும் வீசும் அணிவடை அணிபொன் தோள்களாலும் வடுவகிர் விழியில் பார்வையாலும் இனி இடர்படுவேனோ. சமரில் பூதம் யாழி பரி பிணி கனகத்தேர்கள் யானை அவுணர்கள் தகர கூர்கொள் வேலை விடு திரள் உருவோனே. சமூக பேய்கள் வாழி என எதிர்ப்புகழ கானில் ஆடு பரிபுர சரணத்தேக வீர அமை மனம் மகிழ்வீரா. அமரர் கீசனான சசிபதி மகள் மெய்த்தோயும் நாத குரமகள் அணையச் சூழ நீத கரமிசை உருவேலா. அருளில் சீர் பொய்யாத கணபதி திரு அக்கீசன் வாழும் வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளே. கமலத்தே குலாவும் அறிவையை நிகர் பொன் கோல மாதர் மழுதர் கலக காமநூலை முழுது உணர் இளைஞர்கள் கலவி காசை கூற வளர் பரிமள கற்பூர தூம கணதன கலகத்தாலும் வானின் அசையும் மின்னிடையாலும் விமல ஜோதி ரூப இமகர வதனத்தாலும் நாத முதலிய விரவுற்று ஆறு கால்கள் சுழல் இருள் குழலாலும் வெயில் எப்போதும் வீசும் அணி வளை அணி பொன் தோள்களாலும் படுவகிர் விழியில் பார்வையாலும் இனி இடர் இனி இடர்படுவேனோ அப்படின்னு முதல் பகுதியை முடிக்கிறார். முதல் பகுதி பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா, தாமரில் விளங்கும் அறிவை மாது லட்சுமிக்கு ஒப்பான அழகிய அலங்காரம் உள்ள மாதர்கள் மீது மருட்சி மோக மயக்கத்தை தருகின்றதும் கலக்கம் தருவதுமான காம சாஸ்திரத்தை கொக்கோ சாஸ்திரத்தை முற்றும் உணர்ந்துள்ள இளைஞர்களின் புணர்ச்சி இன்பத்துக்கு ஆசை மிக்க இள நிரம்பிய நறுமணம் உள்ள பச்சை கற்பூரம் தூமம் அகில் புகை போன்ற நறும்புகை இவைதமை கொண்டுள்ள கனத்த கொங்கைகள் எழுப்பும் மனக்கலக்கத்தாலும் ஆகாயத்தில் அசைகின்ற மின்னல் போன்ற இடையாலும் களங்கமில்லாத ஒளிமயமான பனிக்கிரணம் கொண்ட சந்திரபிம்பம் ஒத்த முகத்தாலும் பாட்டு ஓசை முதலிய கலந்து எழச் செய்யும் வண்டுகள் சூழ்ந்து சுழலும் இருள் நிறமான கரிய கூந்தலாலும் ஒளியை எப்போதும் வீசுகின்ற ரத்ன வளைகளை அணிந்துள்ள அழகிய கைகளாலும் மாவடுவின் கீற்றனை கண்களின் பார்வையாலும் இனி வருத்தம் உருவேணும்னு விலைமாதருடைய மயக்குகின்ற உறுப்புகள் எல்லாத்தையும் பட்டியலிடுறார். ரெண்டாவது பகுதியில் சமரில் பூதம் யாழி பரி பிணி கனகத்தேர்கள் யானை அவுணர்கள் தகர கூர்கொள் வேலை விடு திரள் உருவோனேங்கிறார். எம்பெருமானுடைய பரகம் போரில் பூதம் யாழி குதிரை இவைகள் கட்டப்பட்டுள்ள பொன்மயமான தேர்களும் யானைகளும் அசுரர்களும் பொடிபட்டு அழிய கூர்மை கொண்ட வேலாயத்தை செலுத்திய பராக்கிரம உருவத்தினனே. சமூக பேய்கள் வாழியென எதிர்புகழ காணிலாடு பரிபுர சரணத்தேக வீர அமை மனம் மகிழ்வீரா. கூட்டமான பேய்கள் வாழி என்று எதிர் நின்று புகழ காட்டில் சிவனுடன் நடனம் செய்கின்ற சிலம்பணிந்த திருவடியுடைய தனி வீரம் நிகரில்லாத வீரம் வாய்ந்த அம்மை பார்வதி மனமகிழ்கின்ற வீரனே. அமரர்க்கு ஈசனான சசிபதி மகள் மெய்த்தோயும் நாத குரமகள் அணையச் சூழ நீத கரமிசை ஒருவேளா. தேவர்களுக்கு தலைவனும் இந்திராணியின் கணவனுமான இந்திரனுடைய மகள் தேவசேனையின் உடலை தழுவும் நாதனே, குரமகள் வள்ளி உன்னை அணைவதற்கு வேண்டிய சூழ்ச்சிகளை செய்த நீதிமானே, திருக்கையில் வேல்கொண்ட வேலாயுத வேலாயுத பெருமாளே. ஈற்றடி. அருளில் சீர் பொய்யாத கணபதி திரு அக்கீசன் வாழும் வயலியின் அழகு கோயில் மீதில் மருவிய பெருமாளே. திரு அருள் பாலிப்பதில் புகழ் பொய்மை உறாத கணபதியும் பொய்யா கணபதி என்னும் பெயருடைய விநாயகப் பெருமானும் அழகிய அக்னீஸ்வரர் என்னும் திருநாமம் கொண்ட சிவபெருமானும் வாழ்கின்ற வயலூர் என்னும் திருத்தலத்தில் உள்ள அழகு நிறைந்த கோயிலில் இருந்து வீற்றிருந்து அருள்வாளிக்கும் பெருமாளை இனி இடர்படுவேனோன்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல ஆறு கால்கள்ங்கிறார். ஆறு கால்கள் வண்டுகள். பிணிங்கிறார். பிணினா பிணித்த கட்டிய, அதான் பிணி கனகத்தர்கள். அடுத்தது சமூக பேய்கள் வாழியன எதிர் காவியங்கள் மடவாளோடும் காட்டிடை ஆடுவீர், கரி சுரிகுழல் நல்ல துடியிடையோடு காட்டிடை ஆடுவீர், காட்டில் பேய்கள் நகை செய்ய நட்டம் நவின்றோங்கிறார் சம்பந்த பெருமான். அடுத்தது அமை மன மகிழ்வர். அம்மைனா அம்மை. அடுத்தது நாத குரமகள் அணைய சூழு நீத கரமிசை உருவேர். வள்ளியின் பக்தி நிலைமையை சோதிக்க பல மாயைகள் முருகவேல் செய்தார். சோதித்தாழ்வதே இறைவன் கை கொண்டுள்ள நீதி. அதனால குரமகள் அணையச் சூடும் நீதன்னார். ரொம்ப அற்புதமான அடி இந்த இடத்துல. இதை கந்தபுராண கச்சியப்பர் சொல்றார். இவள் பால் போய் பொருந்தியும் வேட்கை புகன்றும் அகன்றும் வருந்தியும் வாழ்த்தியும் மாயைகள் செய்தேன்னு கந்தபுராணம் சொல்றார் கச்சியப்பர். அடுத்தது அருளில் சீர் பொய்யாத கணபதி. வயலூர்ல கணபதியின் திருநாமம் பொய்யாத கணபதி, பொய்யா கணபதி. இவரே வித்தக மறுப்புடைய பெருமாள். இவரே செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் விருப்புடு செப்பு என அருணகிரி பெருமானுக்கு அருளிய பெருமாள். இது அருணகிரியாருடைய வரலாறு நூல் நூலில் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு பக்கத்தில் குறிக்கப்படுது. வயலூர்ல சிவபெருமான திருநாமம் என்ன? அக்னீஸ்வரர், அக்கீசர். அதையும் இந்த பாடலில் நம்ம குறிப்பிடுறார்.
இப்படி பல அற்புதங்கள் கொட்டி வச்சிருக்காரு இந்த பாட்டில். முதல்ல ஆறு கால்கள் சுழல் இருள் குழலாலும். ஆறு கால்களுடைய வண்டுகள். பெண்கள் தம்முடைய இருண்ட கரிய கூந்தல்ல சூடியுள்ள மணமிக்க மலர்களில் உள்ள தேனை நாடி வண்டுகள் வந்து கூந்தல்ல ரீங்காரம் செய்துட்டு இருக்கும். வெயில் எப்போதும் வீசும் மணிவடை அணி மணிவளை அணி பொன் தோள்களும். வெயில்னா ஒளி, வடு வகிர் விழி, வடுனா பிஞ்சு, இங்கே மாம்பிஞ்சை குறிக்கிறது. மாவின் பிஞ்சு காய்களை பிளந்தது போன்ற கண்களை உடையவர்கள் பெண்கள். விமல ஜோதி ரூப இமகர வதனம். விமல ஜோதினா தூய ஒளி, இமகரம்னா குளிர்ந்த கிரணங்களுடைய சந்திரன், வதனம்னா முகம். பெண்கள் முகம் குளிர்ந்த ஒளியினுடைய சந்திரனை போன்று உள்ளது. அருளில் சீர் பொய்யாத கணபதி திரு அக்கீசன் வாழும் வயல். திருவுருள் வழங்குவதில் பொய்யாதவராகிய பொய்யா கணபதி எழுந்துள்ள திருத்தலம் வயலூர். இவர்தான் வித்தக மறுப்புடைய பெருமாள் என்று அடிகளாரால் போற்றப்பட்டவர். மைக்காவில் பரிமள நாவீசு வயலி அக்கீசர் குமர அப்படின்னு சுவாமிமலை திருப்புகழ் அடிகளார் போற்றியுள்ளபடி இருண்ட சோலைகள் வீசுகின்ற நறுமணமானது வெகு தூரம் வரை வீசுகின்ற வயலூரில் உள்ள சிவமூர்த்தியின் திருநாமம் அக்னீஸ்வரர். மற்றபடி வயலூர் தலத்தை பற்றிய விஷயங்கள் நம்ம படிச்சுட்டோம் ஏற்கனவே. வயலூரில் எம்பெருமான் மிகவும் வரதராகி விளங்கி வேண்டுவார் வேண்டுவர் யாவும் பெறாது உதவும் பெருமாள். அந்த பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா விலைமாதர் மயக்கில் இடர்படாமல் அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடும் வயலூர் வள்ளன் திருப்பாதம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரம் சம்சம் முருகாஜனம். எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரம் சம்சம். வயலூர் வள்ளலுக்கு அரோரா. வாரியார் சாமன் திருடலே சரம் சம்சம் முருகாஜனம்.